ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் இன்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா எக் லாலிபப் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முட்டையை அவிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அவிச்சு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு ப்ரெட்டை நல்லா ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் இல்லாதவங்க ரஸ்க்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது முட்டையை நல்லா தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பக்கம் ப்ரெட்டை நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. நல்லா பரபரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த முட்டையை நல்லா சீவிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சீவி எடுத்தாச்சுன்ட்டு. இப்போ ஃப்ரெஷ்ஷான முட்டையை இப்போ ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் இப்போ கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம்னா கரம் மசாலா, மிளகுத்தூள், வத்தப்பொடி, சிக்கன் ஃப்ரை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ அந்த முட்டை சீவி வச்சோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா குட்டி குட்டி உருண்டையாக அழகாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனை காய வச்சு அதில் இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். அப்போ நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிகிட்ருக்கு. இப்போது முட்டையில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். முட்டையில் நல்லா டிப் பண்ணி உங்களுக்கு நல்லா கிரிப்ஸியாக வேணும்னா இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த ப்ரெட்டுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இன்னொரு தடவையும் நம்ம அந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல முட்டையில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ப்ரெட்டில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த உருண்டைகளை போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக் லாலிபப் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம ஸ்டிக்கு குத்திக்கலாம். பாருங்கள், ஸ்டிக்கு குத்துனோடனே எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இல்லை சாஸ் ஊற்றி சாப்பிட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சாஸ் ஊற்றி நல்லா சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டு, சூப்பர் அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மதியானம் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து முட்டை சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.